வேதாந்தம், சித்தாந்தம், வடமொழி, தமிழ் மொழி என்று ஞான கருவூலங்களில் ஆழ்ந்த ஞானம் கண்டு அந்த ஞானத்தை பாமரனுக்கும் விளங்க வைத்த பூஜ்ய ஸ்ரீ ஓங்காரானந்த மகா சுவாமிகளின் ஜெயந்தி மகோத்சவ விழாவிற்கு உங்களை பக்தியுடன் அழைக்கிறோம். ஜனவரி 18, 2025 அன்று காலை 9 மணி முதல் 12 மணி வரை சென்னை எல்டாம்ஸ் சாலையில் உள்ள தத்வலோகா அரங்கத்தில் நடைபெறும் விழாவிற்கு வாருங்கள். திருவண்ணாமலை அந்த கரண ஞான நிலையத்தின் தலைவர் சுவாமி பிரம்மாத்மானந்தர் அவர்கள் அருளுரையும், நாரத கான சபாவின் செயலாளர் ஸ்ரீ ஹரிசங்கர் அவர்கள் சிறப்புரையும் ஆற்ற இருக்கிறார்கள். ஞான குருவிற்கு ஞான அஞ்சலி செய்வோம் வாருங்கள்.